ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் இந்த பிரியாணி வந்து நைட்டு பிரியாணியை நம்ம வந்து சட்டியில் வதக்காமல் இந்த மாதிரி இட்லி கொப்பரையில் நம்ம சூடு பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு மாறாது. அதாவது நேற்று நம்ம நைட்டு எப்படி அந்த பிரியாணி சாப்பிட்டோமோ அதே டேஸ்ட்டு இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் சூடு பண்ணலான்னு சொல்லி வெறும் சட்டியில் போட்டு நம்ம வதக்கணும் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடும். இது மாதிரி சூடு பண்ணி சாப்பிட்றது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், இது நல்லா சூடு ஆயிரும். நம்ம இப்போ தான் செஞ்ச மாதிரியே நமக்கு கிடைக்கும் இந்த சாதம். பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆனாவே போதும். நம்ம வந்து இந்த சூடை எடுத்துடலாம். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து சூடாக கிடைக்கும். பாருங்க, சோறு ரொம்ப வீணாகாது, உங்களுக்கு ஒரு மாதிரி கத கதன்னு ஆகாது. நம்ம சூடு பண்ணுறோன்னு நம்ம வந்து வெறும் சட்டியில் போட்டு நம்ம சூடு பண்ணுவோம். அந்த சாதம் பார்த்திங்கன்னா கொல கொலன்னு ஆயிடும். இது வந்து நம்ம வந்து இப்போ தான் பிரியாணி செஞ்ச மாதிரியே நமக்கு இருக்கும்.
அதாவது நம்ம வந்து மதியானம் பிரியாணி செஞ்சுட்டு நைட்டுக்கு சூடு இல்லாமல் இருக்கையில் நம்ம வந்து சூடு பண்ணணும், சூடு பண்ணி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்னு நினப்போம். அது மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு சூடு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், முறை முறை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே இருக்கும் பாருங்கள், உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட சோறு வீணாகாமல் அப்படியே இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.